Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி masala onion pakoda. Pakoda பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு மசாலாலாம் சேர்த்து இன்னும் ஸ்பெஷலாக டேஸ்டியாக செய்ய போகிறோம். பிகினர்ஸாக இருந்தால் கூட இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெய் குடிக்காம நமத்து போகாம ஒரு பர்ஃபெக்டான ஆனியன் பக்கோடா இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு, கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அண்ட் ஒரு கப் கொத்தமல்லி இலைகள், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு, கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணியே சேர்க்க வேணாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் பொரிக்க தேவையான ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். அண்ட் இது கூட ஆயிலும் சூடாயிருச்சு. இதுல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சூடான ஆயிலை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடான ஆயில் சேர்க்கும் போது இன்னும் நல்லா மொறுமொறுன்னு வரும். ரொம்ப நேரத்துக்கு பக்கோடா நமத்து போகாம கிறிஸ்பியாவே இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட உப்பு சேரும்போது இதுலயே நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால தான் இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம செய்கிறோம். இந்த மாதிரி நல்லா ட்ரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நான் இதில் தண்ணி சேர்க்காம தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி இஞ்சி பூண்டு கரம் மசாலா சேர்த்து செய்யும்போது பக்கோடாவோட வாசனையே நல்லா தூக்கலாக இருக்கும். இதில் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம இதில் பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்துருக்கோம். நீங்கள் இதில் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பச்சை மிளகாயை அரைச்சி சேர்த்தோம்னா காரமும் இருக்கும், அதோட ஃப்ளேவரும் நல்லாவே இருக்கும். இப்போ ஆயில் நல்லாவே சூடாயிருச்சு. இதில் ஆனியன் மிக்சரை உதிர்த்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. பட் ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு கரண்டியால் இந்த மாதிரி கலச்சி விடுங்க. ஒருவேளை நம்ம சேர்த்தது கட்டி கட்டியாக இருந்தால் கூட இப்படி செய்யும்போது நல்லா பிரிஞ்சு வந்து வேகும். பட் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் சூடாக இருக்கும், மேலே படாமல் பார்த்து செய்யுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கலச்சி விட்டீங்கன்னா பிரியாது. ஒன்று ரெண்டு கட்டியாக இருந்தாலும் தப்பில்லை. நாலு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு இன்னொரு சைடு திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சிருங்க. ஏன்னா ஓவராக சூடாயிருச்சுன்னா கரிஞ்சு போயிடும். பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்ல வாசனையான masala onion pakoda ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி மசாலா சேர்த்து ஆனியன் பக்கோடா செஞ்சு பாருங்க. ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.